முதல்ல நான் இயேசுவை பற்றி அறிந்தேன். அவரை பற்றிய படிக்க ஆரம்பித்தேன். புஸ்தகங்களை படிக்க ஆரம்பித்தேன். இயேசு அம்ம ஆண்டவரை ஆக்கிக் கொண்டு அவரை தொழுது கொள்ளவும் ஆரம்பித்தேன். நான் ஒரு ச- வேற ஒரு சமூகத்தை சேர்ந்தவன். இயேசு சாமியை எப்படி வணங்க வேண்டும், இயேசு சாமியை எப்படி தொழுது கொள்ள வேண்டும் அஹ் என்று அஹ் குழப்பம் ஏற்பட்டது. என் குடும்பத்திலும் ஒரு குழப்பம் ஏற்படும், திருமணத்தில் ஒரு குழப்பம் ஏற்படும், யாராவது இறந்தால் ஒரு குழப்பம் ஏற்படும் என்று என் மனதிலே ஒரே குழப்பம் ஏற்பட்டது. எனக்கும் என் மனதிற்கும் ஒரே போராட்டமாக இருந்தது. இப்படி இருக்கையில் என் மனதை திடப்படுத்தினேன். ஆண்டவர் ஏற்கனவே இயேசு அறிந்த அந்த சாட்சியில ரெண்டு அற்புதங்களை செய்தார். அந்த அற்புதத்தை நான் எண்ணி, அதுல ஆண்டவர் எனக்கு அற்புதம் செய்வார் என்று எண்ணி, அவர் செய்த இரண்டு அற்புதங்களை எண்ணி, வாழ்க்கையில இயேசு சுவாமி அற்புதங்களை செய்வார், எல்லா குப்ப குழப்பங்களையும் நீக்குவார், இயேசு சுவாமி சாம் எல்லா குழப்பங்களையும் சந்திப்பார் என்று எண்ணினேன். எனக்கு சமாதானம் கிடைத்தது. நான் முதலாளி வீட்டில் ரட்சிக்கப்பட்டேன். அதற்கு பிறகு அவர் வீட்டிலே காலையிலும் இரவிலும் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தேன். ஒரு வருடம் எந்த ஆலயத்துக்கும் செல்லவில்லை. எனக்கு அட அடைக்கலமும் அந்த வீடுதான், ஜெப அறையும் அந்த வீடுதான், எனக்கு ஆமே ஆலயமும் அந்த வீடுதான். நான் ரட்சிக்கப்பட்டது ஆமே அந்த வீட்டில் ஜெபம் பண்ணக்கூட தெரியாது, தெரியவில்லை. எல்லாமே எனக்கு ஏசப்பா தான் சொல்லிக் கொடுத்தார். நான் முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ண ஆ- ஆரம்பித்தால் என் வாயிலிருந்து துதிகள் ஒவ்வொன்றாக வந்து கொண்டே இருக்கும். ஏசப்பாவுடைய அவருடைய கிருபை இப்பொழுது என் இயேசு சாமியின் கிருபையால் நன்றாக இருக்கிறேன். இப்பொழுது நான் இயேசு சாமி கிருபையினால் நன்றாக இருக்கிறேன். என் அன்பான சகோதர சகோதரிகளை, இதை நன்றாக ஆமே கேட்டு மனம் திரும்புகள். ஏசப்பா என் வாழ் எனக்கு அற்புதம் செய்தது போல உங்கள் வாழ்க்கையிலும் அற்புதம் செய்வார். மனம் திரும்பின பின்பு என்னுடைய அப்பாவிற்கு நான் என் ஏசப்பாவை பற்றி நேசிக்கிறேன், அவரையே விசுவாசிக்கிறேன், அவரையே வழிபடுகிறேன், அவரையே வணங்குகிறேன் என்று என் அப்பாவிடம் சொன்னேன். என் அப்பாவை சற்று என்னோட அப்பா சற்று நேரம் சிந்தித்து, என்னுடைய உன்னுடைய விருப்பம் தான் என்னுடைய விருப்பம். அதோடு அல்லாமல் ஒரு விஷயம் என்னவென்றால், என்னுடைய அப்பா ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தையும் காட்டு என்று ஏசப்பா எனக்கு சொன்னார். என் வீட்டில் எல்லாருமே சம்மதம் என்று சொன்னார்கள். எனக்கு ஒரே சந்தோஷம். என் வீட்டில் எல்லாருமே சம்மதித்தார்கள். எனக்கு முதலிலே உன் வீட்டில் எந்த எந்த தடையும் வராது என்று ஆண்டவர் எனக்கு உணர்த்தினார். என எனக்கு எ- எவ்வளவோ குழப்பங்கள் ஏற்பட்டது. நான் மனம் திரும்ப ஏசப்பா எனக்கு உதவி செய்தார். எல்லா குழப்பங்களையும் நீக்கி எனக்கு சமாதானத்தை கொடுத்தார். ஆமேன்.
சரி.